புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
RVA அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை-25 புனித பெரிய யாக்கோபுவின் விழா. நம் தாய் திரு அவை இவரை வாத நோயாளிகளுக்கு பாதுகாவலர் என அழைத்து பெருமைப்படுத்துகின்றது. இவர் பெத்சாய்தா ஊரை சார்ந்த செபெதேயு மற்றும் சலோமி இவர்களின் மகனாவார். இவர் பெரிய யாக்கோபு என்று அழைப்பதற்கு காரணம், இவர் வாழ்ந்த காலத்தில் இவருடன் அந்த நகரத்தில் வேறு 4 சிலரும் இவருடைய பெயரை கொண்டிருந்தனர். மேலும் இவர் வயதில் எல்லாரையும் விட மூத்தவராக இருந்தது மட்டுமல்லாமல் இயேசுவால் தன்னை பின்தொடர சீடனாக மற்ற அனைவரையும் விட முன்னதாக அழைப்பு பெற்றவர். இதனால் இவரை பெரிய யாக்கோபு என்றார்கள்.
அமைதியின் தூதனாய் இறைவா, என்னை ஆக்கிட வேண்டும் தேவா. அமைதியின் தூதனாய் இறைவா, என்னை ஆக்கிட வேண்டும் தேவா. மனநிலம் அமைதியில் தவழ்ந்து விட்டால் இந்த மாநிலம் அமைதியில் மகிழும்.
மாநிலம் அமைதியில் மகிழும். அமைதியின் தூதனாய் இறைவா, என்னை ஆக்கிட வேண்டும் தேவா. வேருக்கு அமைதி நீர் கொடுக்கும் பறவை, வயிற்றுக்கு அமைதி கனி கொடுக்கும். வேருக்கு அமைதி நீர் கொடுக்கும் பறவை, வயிற்றுக்கு அமைதி கனி கொடுக்கும். நிலத்துக்கு அமைதி மழை கொடுக்கும். நிலத்துக்கு அமைதி மழை கொடுக்கும். என் நெஞ்சிற்கு அமைதி நீ அருள்வாய். என் நெஞ்சிற்கு அமைதி நீ அருள்வாய். அமைதியின் தூதனாய் இறைவா, என்னை ஆக்கிட வேண்டும் தேவா. அமைதியின் தூதனாய் இறைவா, என்னை ஆக்கிட வேண்டும் தேவா. பாட்டுக்கு அமைதி சுரம் கொடுக்கும், சின்ன பாலர்க்கு அமைதி தாய் கொடுப்பாள். பாட்டுக்கு அமைதி சுரம் கொடுக்கும், சின்ன பாலர்க்கு அமைதி தாய் கொடுப்பாள். பாருக்கு அமைதி யார் கொடுப்பார்? பாருக்கு அமைதி யார் கொடுப்பார்? பெரும் பாவிக்கும் அமைதி நீ அருள்வாய், பெரும் பாவிக்கும் அமைதி நீ அருள்வாய். அமைதியின் தூதனாய் இறைவா, என்னை ஆக்கிட வேண்டும் தேவா. அமைதியின் தூதனாய் இறைவா, என்னை ஆக்கிட வேண்டும் தேவா. மனநிலம் அமைதியில் தவழ்ந்து விட்டால் இந்த மாநிலம் அமைதியில் மகிழும், மாநிலம் அமைதியில் மகிழும். அமைதியின் தூதனாய் இறைவா, என்னை ஆக்கிட வேண்டும் தேவா.
இவரின் தனி சிறப்பு, இயேசு தன்னை வெளிப்படுத்தாமல் இருக்க ஒரு சில இடங்களுக்கு தனியே செல்வதுண்டு. அவ்வாறு செல்லும்போது சிறப்பாக தன்னுடைய 3 சீடர்களை தன்னுடன் அழைத்துச் சென்றார். அந்த 3 சீடர்களில் நம்முடைய புனிதர் புனித யாக்கோபும் ஒருவராவார். இயேசுவின் நம்பிக்கையை இவர் முழுமையாய் பெற்றிருந்தார் என்பதற்கு இது ஒரு சான்றாகும். உதாரணமாக, யாயிரின் மகனை உயிர்ப்பித்த போது, தாபோர் மலையில் உருமாற்றம் அடைந்தபோது, கெத்சமனி தோட்டத்தில் என்று பல இடங்களில் இயேசு இவரை தன்னுடன் வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பெரிய யாக்கோபு ஸ்பெயின் நாட்டிற்கு இறைவாக்குரைக்க அனுப்பப்பட்டார். அந்த நாட்டின் பாரம்பரிய வழிகாட்டுதலின்படி பிரேன் பகுதியை சார்ந்த கஸ்டில்லா தீபகற்பத்திற்கு நற்செய்தியை பறைசாற்ற இவர் சென்றார். இவர் கிபி 40ஆம் ஆண்டில் ஜனவரி 2ஆம் நாள் இப்ரோ நதிக்கரையில் போதித்து கொண்டிருக்கும் போது சரகேசா என்ற இடத்தில் ஒரு தூணில் நின்று அன்னை மரியாள் இவருக்கு காட்சி கொடுத்ததாக வரலாறு குறிப்பிடுகின்றது. உங்களை நான் எப்போதும் பாதுகாப்பேன், கைவிடாது உடனிருப்பேன் என்றார் அன்னை. அந்த இடத்தில் அன்னை மரியாவிற்கு முதல் முறையாக ஆலயம் கட்டப்பட்டது.
இது தூண் மாதா ஆலயம் என அழைக்கப்படுகிறது. இவர் ரோமைக்கு திரும்பி கிபி 42ஆம் ஆண்டில் இறைப்பணியாற்றினார். அப்போது ஏரோது அக்ரிப்பா இவரை வாளால் வெட்டி கொலை செய்தான். திருத்தூதர்களில் முதல் மறைசாட்சியாக இறந்தவர் புனித யாக்கோபு என்பது குறிப்பிடத்தக்கது.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.